நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஆறுல குரு வந்தா ஊரெல்லாம் பகைன்னு. அது மாதிரி நம்ம அமைதியாகவே இருந்தாலும் நம்மளை தேடி பிரச்சனைகள் வரும். சொத்தோ அல்லது வீடு வாகனம் வாங்குறதோ இதில் எல்லாமே கொஞ்சம் கடனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த ஆண்டு இருக்குது. ஆறாம் இடத்து சார்ந்து தான் பிரச்சனையை கொடுப்பார். அப்போ வேலையில் நெருக்கடி கொடுக்கறது, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை வர்றது, அல்லது வேலை வந்து நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கறது. தாராளமாக இப்போ இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வெளியூர் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால. அதனால் இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். தனுசு ராசிக்கு நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு பகவான் யார் அப்படின்னு முதல்ல பார்த்துக்கணும். முதல்ல குரு பகவான் எங்கேருந்து பயிற்சி ஆகிறாருன்னா, மேஷத்துலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ ராசிநாதனும் அவர் தான், நான்காம் அதிபதியும் அவர் தான். அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறது சிறப்பா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பில்லை தான். ஏன்னா ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது நம்ம கம்முன்னு இருந்தாலும் அக்கம் பக்கம் கம்முன்னு இருக்க விட மாட்டாங்க. நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஆறில் குரு வந்தால் ஊரெல்லாம் பகைன்னு. அது மாதிரி நம்ம அமைதியாகவே இருந்தாலும் நம்மளை தேடி பிரச்சனைகள் வரும். அதனால நம்ம முதல்ல கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்போ நாலாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்போ கொஞ்சம் தாயாரோடு வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு குறை இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த சொத்தோ அல்லது வீடு வாகனம் வாங்குறதோ இதில் எல்லாமே கொஞ்சம் கடனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த ஆண்டு இருக்குது. அதனால நல்லா கவனமாக பார்த்து நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் வாங்குங்க, சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு வரும்போது தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நம்மளை தேடி வரும். அதனால நம்ம கவனமாக இருந்துக்கிறது நல்லது கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தாலுமே கூட உங்களுக்கு என்னென்ன சிறப்பை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்து சார்ந்து தான் பிரச்சனையை கொடுப்பார். அப்போ வேலையில் நெருக்கடி கொடுக்கறது, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை வர்றது, அல்லது வேலை வந்து நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, வேலையில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது, இது மாதிரியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் ஆறாம் இடத்துல உட்காந்து பத்தாம் இடத்தை பார்க்கறனால என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிற மாதிரி, ஒரு வேலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போகிற மாதிரி ஒரு ப்ரமோஷனை கொடுப்பார். கண்டிப்பாக ப்ர வேலை மாற்றமும் வரும், ப்ரமோஷனும் வரும். ஐயோ எனக்கு வேலை மாறுது, நான் இது பண்ணலாமா, எனக்கு இருக்கிற வேலையில் பிரச்சனையாக இருக்குது, நான் இதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமாண்ணா, கண்டிப்பாக இந்த ஆண்டு முயற்சி பண்ணிங்கன்னா அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். பத்தாம் இடத்தை பார்க்கறனால ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இது மாதிரி உங்களுடைய வேலையில் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடம்னா தூர தேச பிரயாணங்கள், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். அப்போ ஆறு பன்னெண்டு கனெக்ட் ஆகும்போது வெற்றியை கொடுப்பாரானா கண்டிப்பாக நூறு சதவீதம் கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா அசையாத சொத்துக்கள் மூலமாகவும், நீங்கள் இது வரைக்கும் எனக்கு நான் வெளிநாட்டில் வேலை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் வெளிநாட்டுக்கு போகலான் இருக்கேன், அல்ல வெளியூர் போகலான் இருக்கேன் அப்படின்னா தாராளமாக இப்போ இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் வெளியூர் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால வெளியில் போயிட்டோம்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்ததாக இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால ஆறாம் இடத்துல இருந்தாலுமே குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால கொஞ்சம் குடும்பத்தில் வழக்கு பிரச்சனை ஏதோ ஒன்று நம்ம வாய் வார்த்தையினால பிரச்சனைகள் வருது, அதே நம்மளுடைய வாய் வார்த்தையினாலேயே நம்ம அதை சமாதானப்படுத்திக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை குடும்பத்தில் ஒரு சில சில மன வருத்தங்களை கொடுப்பார். ஆனால் பண வரவுகளை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக பண வரவுகளை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்க்கறனால பண பொருளாதார வரவுகளை கொடுப்பார். கொடுக்குற அளவுக்கு செலவுகளையும் கண்டிப்பாக இந்த ஆண்டு கொடுப்பார். ஏன்னா கடனுக்கே போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்கன்னா கடன் மூலமாக கடனுக்கு வட்டி கட்டி வட்டி கட்டி வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக குரு பகவான் கொடுத்துருவாரு. அதே மாதிரி அக்கம் பக்கம் வீட்டில் உறவுகளுக்குள்ள நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போய்க்கணும். பெரிய அளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கூடாதுங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டோன்னா அதுவே நமக்கு ஒரு பகையான ஒரு வாய்ப்புகளை நமக்கு கொண் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துரும். சரிங்களா? இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பலன்கள் எல்லாமே மாறுபடும். இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்க குரு வழிபாடு கண்டிப்பாக பண்ணுமானா கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் உங்களுடைய தாயாருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதையை கரெக்டாக கொடுக்கணும். அதே மாதிரி தாயாருக்கு கொடுக்க வேண்டிய உணவு, சாப்பாடு, அவங்களுக்கு தேவையானது, அவங்களை கவனிச்சுக்கிறது, அவங்கள பராமரிக்கிறது, இதெல்லாம் இந்த ஆண்டு நீங்கள் முழுமையாக பண்ணிட்டு வரணும். முடிஞ்சால் ஒரு முறை தாயாருக்கு பாத பூஜை பண்ணுங்கள். குரு பகவானுடைய ஆலயத்துக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு உங்களுக்கு சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மத்தில் வரும்போதோ அல்லது அதாவது ஜென்ம ராசியில் சூரியன் வரும்போதோ அல்லது நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்துலேயோ போய் ஆலங்குடி போயிட்டு உங்களுடைய வயசத்துலையும் அத்தனை தீபம் போட்டுட்டு உங்களுடைய வயசத்துலையும் அத்தனை பேருக்கு நீங்கள் அன்னதானமும் தண்ணி தானமும் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு குரு பகவானால் பாதிப்பு இருக்காது. இதெல்லாம் வந்து நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்மளுடைய புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக இந்த ஆண்டு மகா குரு பயிற்சி யாகமானது மே மாதம் ஒன்றாம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் மகா வேள்வி ஒன்று நடக்க போகுது, உலக மக்கள் நன்மைக்காக. இந்த மகா வேள்வியில் நம்ம தன ஆகர்ஷண சங்கல்ப சக்தி கலசம் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். நூற்றி எட்டு கலசங்கள் வச்சு நம்ம யாகம் பண்ணி பண்ண போகிறோம். இந்த கலசங்கள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கும்போது உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் உண்டாகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். இதுக்கு முன்பதிவு கட்டாயம் தேவை. ஏன்னா நாற்பத்தெட்டு நாளுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம செஞ்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வச்சு மறுபடியும் நம்ம குரு பயிற்சி அன்னைக்கு நம்ம யாகத்தில் வச்சு தான் இந்த இதை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க முன்பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.